வணக்கம். ஜெர்மனி நாட்டில் ஒரு காரை பார்த்தவுடன் மிகுந்த சந்தோஷத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
இணைய
அப்படி ஜெர்மனியில் எந்த காரை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார் என்பது பற்றியும் உடனே அவர் என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பல்வேறு
பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பத்து நாள் பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.
அந்த வகையில்
வகையில் கடந்த சனிக்கிழமையன்று சென்னையிலிருந்து விமானம் மூலம் ஜெர்மனி புறப்பட்டு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஜெர்மனி வாழ் தமிழர்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
இதனைத்
தொடர்ந்து ஜெர்மனியில் கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு தொழில் முதலீட்டாளர்களையும் தொழில் அதிபர்களையும் சந்தித்து வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு தமிழ்நாட்டிற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு முதலீடுகளை ஈர்த்துள்ளார்.
சுமார் முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் இந்திய அளவில் அனைத்து மாநிலங்களையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க, தனது ஓய்வு நேரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவ்வப்போது ஜெர்மனி நாட்டை சுற்றி பார்த்து வருகிறார்.
அந்த
வகையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனியின் டசல்டார்ஃப் நகரத்தில் விண்டேஜ் கார் அருங்காட்சியகத்தை நேரில் சென்று பார்வையிட்டு சுற்றி பார்த்தார்.
விண்டேஜ் பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கார் மீது மிகுந்த ஆர்வமுடையவர்.
சிறுவயதிலிருந்தே
கார் ஓட்டுவதில் மிகுந்த ஆர்வமுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதலமைச்சரான பிறகும் கூட அவ்வப்போது கார் ரைடும் செய்து வருவது கவனிக்கத்தக்கது.
அவ்வப்போது அந்த அளவிற்கு
அளவிற்கு கார் மீதும் கார் ஓட்டுவதிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அவ்வளவு பிரியம் என்று கூறப்படுகிறது.
அந்த வகையில்
வகையில்தான் தற்போது ஜெர்மனி சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனக்கு கிடைத்த ஓய்வு நேரத்தில் திடீரென ஜெர்மனியின் டசல்டார்ஃப் நகரத்தில் உள்ள விண்டேஜ் கார் அருங்காட்சியகத்திற்கு சென்றுள்ளார்.
ஜெர்மனியின் அங்கு
சென்று ஒவ்வொரு கார்களையும் மிகுந்த ஆர்வமுடனும் ஆச்சரியமுடனும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கண்டு ரசித்து சுற்றி பார்த்தார்.
குறிப்பாக
குறிப்பாக உலகின் முதல் காரையும் அங்கு பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த உற்சாகமடைந்தார்.
அது
மட்டுமல்லாது மிகுந்த மகிழ்ச்சியோடு அங்கிருந்து ஒவ்வொரு கார்களிலும் ஏறி பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உற்சாகமோடு காணப்பட்டிருக்கிறார்.
இது தொடர்பான
வீடியோக்களும் புகைப்படங்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
மேலும்
இது தொடர்பான புகைப்படங்களை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த பதிவில், டெட்ராய்டு நகரமான சென்னையிலிருந்து ஜெர்மனிக்கு பயணம் செய்தபோது உலகின் முதல் காரையும் ஒரு புகழ்பெற்ற பந்தயக்காரையும் அருகில் பார்க்கும் அரிய மகிழ்ச்சி எனக்கு கிடைத்தது என்றும், அழியாத பழங்கால பொக்கிஷங்களுக்கு மத்தியில் வரலாறு உயிர் பெறுவதை உணர்ந்தேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் நெகிழ்ச்சியுடனும் தெரிவித்திருந்தார்.
இந்தியாவின் காலத்தால் தமிழ்நாட்டின்
முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்தே தனது உடல்நிலை கூட கருத்தில் கொள்ளாமல் ஓய்வில்லாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது ஜெர்மன் நாட்டின் பயணத்திற்கிடையே தனக்கு கிடைக்கும் சிறிய ஓய்வு நேரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனக்கு பிடித்த சில விஷயங்களை செய்து வரும் இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தற்போது.